பாதாள உலகக்குழு உறுப்பினர் கேல்பத்திர பத்மே உள்ளிட்ட 5 சந்தேக நபர்கள் அண்மையில் இந்தோனேஷியாவில் வைத்து கைது செய்யப்பட்டார்கள். இப்படி கைது செய்யப்பட்ட அந்த 5 சந்தேக நபர்களும் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டு குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் தீவிரமாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார்கள். அவர்கள் வழங்கக்கூடிய தகவல்கள் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இருந்ததோடு அதனோடு தொடர்புடைய பல்வேறு தரப்பினரும் தற்போது கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார்கள். போதைப் பொருள் கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்செயல்களோடு தொடர்புடைய இந்த பாதாள உலகக்குழு உறுப்பினர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் தொடர்பு இருப்பதாக தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு வருகின்றன. அதே போன்று இந்த பாதாள உலகக்குழு உறுப்பினர்களுக்கு போலீஸ் தரப்பிலிருந்தும் கூட இராணுவ தரப்பிலிருந்தும் கூட பல்வேறு உதவிகள் கிடைக்க பெற்றிருக்கின்றமை திட்ட தெளிவாக தற்போது தென்படுகிறது. குறிப்பாக கடந்த காலங்களில் கைது செய்யப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் அதே போன்று இராணுவ அதிகாரிகள் வழங்கிய தகவல்களை வைத்து பார்க்கின்ற பொழுது ஆயுதங்களை வழங்கியமை, அதே போன்று இந்த போதைப்பொருள் வர்த்தகத்துக்கு உதவியமை போன்ற பல்வேறு தகவல்கள் தொடர்ச்சியாக வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இப்படியான சந்தர்ப்பத்தில் தான் மிகப்பெரிய அளவிலான போதைப்பொருள் வர்த்தகத்துக்கான திட்டமும் கூட கண்டுபிடிக்கப்பட்டது. நுவரெலியாவில் ஒரு போதைப்பொருள் தயாரிப்பு நிலையம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதே போன்று அம்பாந்தோட்டையிலும் ஒரு ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்பு நிலையம் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த அளவிலான தகவல்களை இவர்களிடமிருந்து பெறப்பட்ட இந்த தரவுகளின் அடிப்படையிலேயே கண்டுபிடிக்க முடிந்திருக்கின்றது. இலங்கையில் ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்புக்காக மிகப்பெரிய அளவில் ரசாயனங்கள் கொண்டு வரப்பட்டதும் கூட கண்டுபிடிக்கப்பட்டது. அவ்வாறு மித்தனிய பகுதியில் மிகப்பெரிய அளவிலான ஐஸ் போதைப் பொருளுக்கான இந்த ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த ரசாயனங்களை மறைத்து வைத்த 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட இருந்தார்கள். அவரில் ஒருவர் மாத்திரமே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பியால் மனம்பேரி என்பவர் கைது செய்யப்பட்டு தற்போது தீவிரமாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். ஆனால் சம்பத் மனம்பேரி என்று சொல்லப்படக்கூடிய நபர் இதுவரையிலும் கைது செய்யப்படவில்லை. அவர் முன்னாள் பொதுஜன பெரமுன கட்சியினுடைய பிரதேச சபை உறுப்பினராக இருந்த ஒருவராக இருக்கின்றார். எனவே அவருக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு வந்தது. அவற்றை உறுதிப்படுத்தும் வகையிலான பல்வேறு புகைப்படங்கள் கூட கடந்த காலங்களில் காண்பிக்கப்பட்டன. இப்படியான நிலையில் சட்டத்தரணியூடாக ரிட் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கின்றார் இந்த சம்பத் மனம்பேரி. அந்த ரிட் மனுவினூடாக சகல தகவல்களையும் வழங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் அதே போன்று குற்றப்புலனாய்வு அதிகாரிகளின் விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கக்கூடிய சம்பத் மனம்பேரி தன்னுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு ரிட் மனுவினூடாக நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். அதாவது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அவருடைய சகோதரரான பியால் மனம்பேரி என்பவர் சித்திரவதைக்கு உட்படுத்தப்படுவதாகவும் அது போன்ற ஒரு நிலைமை தனக்கு ஏற்படக்கூடாது எனவும் அந்த ரிட் மனுவினூடாக அவர் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். எனவே வெகு விரைவில் சட்டத்தரணியினூடாக அவர் நீதிமன்றத்தில் ஆஜராவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதற்கு பின்னர் நிச்சயமாக குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் அவரை கைது செய்து தீவிரமாக விசாரணை மேற்கொள்வார்கள் என்பது மட்டும் உறுதியாக தெரிகின்றது.
இப்படியாக சம்பத் மனம்பேரி கைது செய்யப்பட்டால் பல்வேறு அரசியல்வாதிகளுடைய தகவல்கள் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் இந்த போதை வர்த்தகத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்கள் யார், அல்லது இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்களை பாதுகாத்து வைத்திருக்கக்கூடியவர்கள் யார் என்ற பல்வேறு தகவல்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக இந்த ஐஸ் போதைப் பொருள் தொடர்பாக நாங்கள் செய்திகளை பார்க்கக்கூடியதாக கேட்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது மிகப்பெரிய அளவில் இலங்கையில் ஐஸ் சாம்ராஜ்யத்தை கட்டியெழுப்புவதற்கான வேலை திட்டம் கண்டுபிடிக்கப்பட்டு தற்போது முடக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஐஸ் போதைப் பொருள் என்பது எவ்வாறு உருவானது, அது எப்படி இலங்கைக்குள் கொண்டு வரப்பட்டது என்ற ஒரு சிறிய வரலாற்று பதிவை நாங்கள் பார்க்கலாம். 1887ஆம் ஆண்டு ஜப்பானில் தான் முதல் முதலாக இந்த ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்கப்படுகிறது. மெத்தம்பெட்டமைன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊக்க மருந்தாகத்தான் முதல் முதலாக இது தயாரிக்கப்படுகிறது. எப்ட்ரின் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தாவரத்திலிருந்து தான் இதற்கான ரசாயனம் பெறப்பட்டு முதல் முதலாக இந்த போதை மருந்தானது ஒரு ஊக்க மருந்தாக கண்டுபிடிக்கப்படுகிறது. தற்போது இருக்கக்கூடிய இந்த படிமம், அதாவது ஐஸ் போன்ற வகையில் இருக்கக்கூடிய இந்த வடிவத்திலான போதை 1919ஆம் ஆண்டு மீண்டும் ஜப்பானிலே கண்டுபிடிக்கப்படுகிறது. இந்த ஊக்க மருந்து எதற்காக பயன்படுத்தப்பட்டது என்றால், முதலாம் உலக மகா யுத்தத்தின் போது இராணுவ வீரர்கள் சோர்வாக இருப்பதை தவிர்த்து அவர்களுக்கு புத்துணர்ச்சியை ஏற்படுத்துவதற்காகவே இந்த ஊக்க மருந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் போதும் கூட இராணுவ வீரர்கள், கடற்படை வீரர்கள், அதே போன்று விமானப்படை வீரர்களுக்கு இந்த ஊக்க மருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்காகவே இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஜப்பானில் இதை ஹிரோபொன் என்ற பெயரில் தான் அழைத்திருக்கின்றார்கள். இது ஒரு ஊக்க மருந்தாக இருந்தாலும் கூட இரண்டாம் உலக மகா யுத்தத்துக்கு பின்னர் இந்த மருந்தை போதைக்காக பயன்படுத்த தொடங்கி இருக்கின்றார்கள். அப்போது இராணுவத்தில், கடற்படையில் மற்றும் விமானப்படையில் இருந்த பலரும் இதை போதைப் பொருளாக பயன்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே அதற்கான கேள்வி அதிகரித்திருக்கிறது. அதே போன்று 1950 மற்றும் 60 போன்ற காலப்பகுதியில் அமெரிக்காவிலும் இதை ஒரு மருந்தாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள். சோர்வை தவிர்க்கக்கூடிய, உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஊக்க மருந்தாக அமெரிக்காவில் இது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மெடிலின் என்ற பெயரில் தான் இந்த ஊக்க மருந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஊக்க மருந்து பயன்பாட்டிற்கு பின்னர் மனிதர்களுக்கு மிக அதிகளவிலான பக்க விளைவுகள் ஏற்பட்டதன் காரணமாக இந்த மருந்திற்கு அவர்கள் கட்டுப்பாடு விதிக்கின்றார்கள். பின்னர் அதை தடை செய்கின்றார்கள். இப்படியான காலப்பகுதிக்கு பின்னர் தான் பல்வேறு நாடுகளுக்கு இது போதைப் பொருளாக விற்பனை செய்யப்படுகிறது. அதாவது 1970ஆம் ஆண்டு தான் இந்த மருந்திற்கான தடையினை அமெரிக்கா விதிக்கிறது. அதற்கு பின்னர் ஆசியா, தெற்காசியா போன்ற பல்வேறு நாடுகளுக்கு படிப்படியாக இந்த மருந்தானது போதைப் பொருளாக விற்பனை செய்யப்படுகிறது. அப்படித்தான் இலங்கைக்கும் இந்த போதைப் பொருள் வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இலங்கையில் ஐஸ் போதைப் பொருளுக்கான வரலாறை பார்க்கின்ற பொழுது 8 வருடம் என்ற குறுகிய கால வரலாறு ஐஸ் போதைப் பொருளுக்கு இருக்கிறது. ஆனால் அந்த குறுகிய கால பகுதியில் மிக பெரிய அளவில் இந்த ஐஸ் போதைப் பொருள் பாவனை மற்றும் விற்பனை அதிகரித்திருக்கிறது என்பதுதான் மிகவும் கவலை அளிக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. சரியாக 2017ஆம் ஆண்டு தான் முதல் முதலாக இலங்கையில் ஐஸ் போதைப் பொருள் பயன்படுத்தப்பட்டமை கண்டுபிடிக்கப்படுகிறது. அந்த சந்தர்ப்பத்தில் 5 சந்தேக நபர்கள் இலங்கையில் பல்வேறு பகுதிகளிலிருந்து கைது செய்யப்படுகின்றார்கள். ஐஸ் பாவனை மற்றும் விற்பனையோடு தொடர்புடைய 2073 பேர் 2019ஆம் ஆண்டு கைது செய்யப்படுகின்றார்கள். அதற்கு பின்னர் இந்த ஐஸ் பாவனையோடு தொடர்புடைய கைதுகள் மிக வேகமாக அதிகரிக்க தொடங்குகிறது. 2020இல் 2377 பேர் கைது செய்யப்படுகின்றார்கள். 2021ஆம் ஆண்டு 13,720 பேர் கைது செய்யப்படுகின்றார்கள். இது 2022இல் 22,631 அதிகரிக்கிறது. இந்த அதிகரிப்பானது 2024ஆம் ஆண்டு 68,132 பேர் இந்த ஐஸ் போதைப் பொருள் பாவனையோடு சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டிற்காக கைது செய்யப்படுகின்றார்கள். இப்படி இந்த 8 வருட கால பகுதியில் மிக வேகமாக இந்த ஐஸ் போதைப் பொருள் பாவனையானது அதிகரிக்கிறது. 1,35,044 பேர் இந்த 8 வருட கால பகுதியில் ஐஸ் போதைப் பொருள் பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி இலங்கையில் மிக வேகமாக வளர்ச்சியடைந்து வந்த இந்த ஐஸ் போதைப் பொருள் பாவனையால் அதிகமாக பாடசாலை மாணவர்கள், பாடசாலை மாணவிகள் மற்றும் இளைஞர் யுவதிகள் அதிகமாக பாதிக்கப்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அது மாத்திரமல்லாமல் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஐஸ் போதைப் பொருளுக்கான ரசாயனங்கள் மற்றும் தொழிற்சாலைகளை பார்க்கின்ற பொழுது இன்னும் சில காலங்கள் இதனை கண்டுபிடிக்க முடியாமல் இருந்திருந்தால் இலங்கையில் இருக்கக்கூடிய இளைஞர் யுவதிகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் என்பதில் இருவேறு கருத்துக்கு இடமில்லை. எனவே தற்போது இந்த ஐஸ் சாம்ராஜ்யம் முடக்கப்பட்டிருக்கிறது. இதை முற்றும் முழுதாக கட்டுப்படுத்த வேண்டும் என்பதுதான் பலரதும் கோரிக்கையாக இருக்கின்றது. இது போன்ற இன்னும் பல ஏராளமான தகவல்களோடு மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.